27. அல் அலா மிக்க மேலானவன், அளவற்ற அருளாளன், நிகரற்ற அன்புடையோன் அல்லாஹுவின் பெயரால் ஓதுகிறேன். நபியே, மிக உயர்வானதாகிய உமது இரட்சகனின் பெயரை நீர் புகழ்ந்து துதி செய்வீராக. அவன் எத்தகையவன் என்றால், அவனே படைப்பினங்கள் அனைத்தையும் படைத்து பிறகு அவற்றை செவ்வையாக்கினான். இன்னும் அவன் எத்தகையவன் என்றால், அவனே அவற்றுக்கு வேண்டிய அனைத்தையும் நிர்ணயம் செய்து பிறகு அவற்றை அடைய நேர்வழி காட்டினான். இன்னும் அவன் எத்தகையவன் என்றால், அவனே கால்நடைகளுக்கு மேய்ச்சலுக்குரியவற்றை வெளியாக்கினான். பின்னர் அவைகளை உலர்ந்த கருத்த கூலங்களாக ஆக்கினான். நபியே, நம் வசனங்களை நாம் உம்மை ஓதிடச் செய்வோம். பிறகு நீர் மறக்க மாட்டீர். அல்லாஹு நாடியதைத் தவிர நிச்சயமாக அவன் வெளிப்படையானதையும் மறைந்திருப்பதையும் நன்கறிபவன். மேலும் ஈருலக நன்மைகளைச் செய்ய இலகுவதன்பால் உமக்கு நாம் எளிதாக்குவோம்.